ஆ ஆ. ஏங்க பொய் தான் உலகம். பொய் சொல்லணும். பொய் சொல்கிறதே வந்து இந்த ஊர் உலகத்தில் புழைக்க முடியும். பொய் சொல்லாமல் நான் பாட்டுக்கு பேசுகிறேன், இந்த குடும்பத்தை பேசுகிறேன், இந்த இந்த அதை சொன்னேன் இதை சொன்னேன், இந்த அப்படி இப்படின்னு சொன்ன மக்கம் அதில் ஊரை விவரம் கண்டுபிடிக்க வந்துடுவாங்க. பொய் யாச்சா என்ன நீனு கடந்தாருன்ற, குடிச்சிட்டு கிடந்தாருன்ற, அவர் போன் எடுத்து போன் அடிச்சாருன்ற, எப்படி பாஸ்வேர்டு இருந்துச்சு அப்படின்னு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் நல்லா மூளைக்காரவுதே, ஏன்னு கேளுங்க, யாருமே கேட்க முடியாத கரெக்டாக கேட்டுவிட்டீல்ல. நான் என்ன சொன்னேன்ல, என்ன சொன்னேன்? எங்கள் வீட்டுக்காரர் அந்த அவர் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு போனை நோண்டிக்கிட்டே இருந்தாரு. நான் எட்டி இங்கே வீட்டில் இருக்கேன், அந்த ஆளு கிடக்கிறது காட்டல. என்னது இந்த ஆளு சுற்றி சுற்றி திருறாருன்னு நான் யோசனை பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போன்ல இருந்து போன் வந்துச்சான், வந்த போனத்தை எடுத்து இந்தந்த மாதிரின்னு விவரம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி அடிச்சவங்க பூரா ஏற வேற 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 எவனோ அடிச்சுக்கிட்டு நீங்க என்னங்க போன வச்சிருக்கீங்க, யாருங்க நீங்க என்னங்கன்னு இவரை விசாரிச்சிருக்காங்க. அதுக்கு தான் சொன்னேன், உம் ரொம்ப விவரமாத்தான் இருக்கியே. அப்புறம் ஏங்க யூடியூப் சேனல்ன்றா வெறும் பொய்யாத்த நமக்கு சொல்லணுமா? உண்மையவே சொல்லக்கூடாதுங்களாங்க. எனக்கு ஒரு அக்கா சேனல் வச்சிருக்க சொல்றாங்க, ஐய பானு எதையுமே உண்மை சொல்லாதல்ல, நீ என்ன எதையாச்சும் ஒரு கதையாத்தான் சொல்லணுமே தவிர உண்மை சொல்லக்கூடாது வானுண்டு. அப்படியேங்க அப்படித்தான் இப்ப எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா? அப்படித்தானே நம்மள அவங்க ரெண்டு மூணு பேருக்கு சொல்ற, ஏங்க விவசாயம் விவசாயமே பார்க்க மாட்டாங்களாம். ஆனா மண்டையில துண்டை கட்டிக்கிட்டு சும்மா போய் விவசாயம் பூமியில போய் நின்றுக்கிட்டு நாங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ன்ற மாதிரி போடுவாங்களாம். கல்யாணமே முடிக்க மாட்டாங்களாம். சும்மா நாங்க ஒரு ரோட்ல இருக்கிற பொண்ணை வந்து கல்யாணம் முடிச்சிட்டேங்க அப்படின்ட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க அப்படின்னு வீடியோ போடுவாங்களாம். என்னென்னமோ சொல்றாங்க அந்த அக்கா. அப்படி அக்கா சொல்றீங்க ஏக்கா? அப்படித்தான் நீ சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன்னு என்னைய வேற சொல்றாங்க. ஐயையோ நான் என்ன சொல்றது, உண்மையிலேயே நான் கல்யாணம் வாக்கப்பட்டதுல இருந்து நான் வந்தது வரைக்கும் அப்படியே நடந்த கதையில பூரா ஒண்ணு விடாம ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு நான் சொல்லிக்கிட்டு கிடக்கிறேக்கா. நீங்க என்ன இப்படி சொல்லிவிட்டியே, பொய் சொல்றேன்னாக்குண்டு அப்படின்ட்டு நான். ஐயா அப்படிலாம் சொல்லக்கூடாது பாடு, நீ உன் ஊரை கூட உன் வீட்டை கூட இப்ப தைரியமா சொல்றியேன்னு அவங்க சொன்னாங்க. என்னதுங்க ஏங்க தப்பு பண்ண வந்தாங்க, எதையா இருந்தாலும் மறைக்கணும். இப்ப ஒண்ணுமே வேலைக்கு போகல, வீட்டுலதான் இருக்கோம். புருஷனும் வந்து குடிகாரன், எந்த ஒரு வேலைக்கும் போறதில்ல. இப்ப நான் போய் ஒரு ரெண்டு வகை நகை எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஊர்ல காட்ட முடியாது பார்த்துக்குங்க. நான் வந்து ரெண்டு வகை நகை எடுத்திருக்கேன், ஏ சின்ன தம்மால ரெண்டு வகை எடுத்திருக்கேன், ஏ பெரிய தம்மால ரெண்டு வகை எடுத்திருக்கேன், ஏ பக்கத்து இருக்கிற பொம்பளை நேத்து போய் ரெண்டு வகை எடுத்தேன், ஆத்தா அப்படி ஒரு வேலை அப்படி ஒரு இது இப்படி இதை கொடுத்தேன் அதை கொடுத்தேன் அப்படின்னு பேச முடியாது. ஏன்னு கேளுங்க, ஏத்தா இவளும் வேலைக்கு போறாள், அவ புருஷனும் ஒழுங்கா வேலையை பார்த்து கொடுக்குறா இல்ல, எப்படி தான் அந்த நகை எடுத்தா அப்படின்னு நாலு பேர் பேசுவாங்க. அதுக்கு என்ன செய்வாங்க, மறப்பாங்க.
தங்கத்தை போட்டுக்கிட்டே கூட கவரிங்கி இதா இது கோல்டு கவரிங்கி அப்படின்டுவாங்க. ஏன்னு கேளுங்க, எப்படி எடுத்தா அப்படின்ற கேள்வி வரும்ல, அது உண்மைதானே. அப்ப அது தப்பு, அங்கே ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அதனாலதான் அவங்களால எடுக்க முடிஞ்சிருக்கு அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவாங்க இருக்கா, அதை மறப்பாங்க. அதே இது முனியம்மா பத்தியெல்லாம் எப்படி எடுத்து போட்டேன் இன்னைக்கு, அது எப்படி அவ உழைக்கிறாத்தா, அவ வேலை பார்க்கறா, அவ புருஷன் வேலை பார்க்கறேன், அப்படியே அவ வேலை பார்க்கறாருல்ல, எங்கிட்டாலும் சேர்த்து வச்சிருந்துருப்பா, எங்கிட்டாலும் சீட்டு கிட்ட போட்டிருப்பா, சீட்டு நாட்டை எடுத்திருப்பாங்க அப்படின்னு பேசுவாங்க. அதுதான் மனுஷன் யாருக்காகவும் நான் வாழலைன்னு சொல்லலாம். ஆனா ஊர் உலகத்துக்காகத்தையும் பாதி வாழ்க்கைய வாழ்றோம், நம்மளுக்காக கொஞ்சம் தான் வாழ்றோம். ஊர் உலகத்துக்குத்தான் பாதி வாழ்க்கை வாழ்கிறோம். நல்லா வீடு கட்டணும், நல்லா நகை எடுக்கணும், நல்ல அம்மா வசதியா வாழ்றதுக்காகவா ஊர் மெச்ச வாழணும். ஊர் வந்து அப்படியே ஆத்தாடி அப்படி இருக்கு அண்ணாரு. ஏப்பா தோரி கூட குறடா பட்டு காகான்னு கத்துதுடா, கொஞ்சம் குறைச்சு விடுறா. அப்படி ஊர் மெச்சத்தையும் வாழ்றோம், ஊர் மேய்க்கிறதுக்காகத்தே பாதி வாழ்க்கைய வாழ்றோம். அதே மாதிரி என்னத்துக்கு நம்ம மறைச்சிக்கிட்டு கிடக்குங்க, மறைக்கிறதுக்கு இதுல என்ன இருக்கு? என் வாழ்க்கையில நடந்ததையும் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் அப்படி நினைச்சிடாதீங்க. அவங்க சொல்லவும் நானா நினைக்கிறேன், ஏத்த இவங்களே இப்படி நினைச்சிருக்காங்க, இப்ப பாக்குறவங்கள பாதி பேர் அப்படித்தான் நினைப்பா அவருக்கு அப்படின்ட்டு. நெசமாவே நடந்த கதையா தாங்க சொல்றேன். சொல்லிவிட்டு இங்கே உள்ள வீட்டுகளையும் ப தட்டு வாங்கிட்டு கிடக்கேங்க. ஏ இதை சொல்லிவிட்டு என்னடி அடிய என்னடி நீ சொல்ற கதை என் குடும்பத்தோட ஒத்து வருதுல அப்படின்னு சும்மா வாச்சும் புரளியா சொல்ல வந்துடுறாங்க. என் குடும்பத்து கதையை சொன்னா சின்னத்த மக்கா பெருத்த மக்கா அப்படின்னு கிளம்பிடுறாங்க. நீங்க வேற, நான் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க யாருங்க. நான் உண்மை கதையா இப்படி என் மாமியா உண்மையிலேயே நான் வந்து கருப்பா இருக்கேன்னு நீ மானா முடிச்சுங்க. அப்படி இருந்து ஆரம்பத்த கதையை சொன்னதுல இருந்து உண்மை எல்லாமே உண்மை, ஒண்ணுமே பொய் கிடையாது. பொய்யா சொல்றதுல என்ன இருக்கு? அதனாலதான் நான் தைரியமா என் ஏரியா, என் வீடு, என் வாசம் எல்லாத்தையும் சொல்றேன். ஏன்னு கேளுங்க, நம்மகிட்ட எந்த கெட்டணமும் கிடையாதுல்ல. யாரும் நீங்க கண்ணடிக்கல, யாரும் அப்படின்னு பேசல, இப்படின்னு பேசல, ஆத்தாடி இந்த அவன் வந்துட்டேன்டா நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கையை பிடிச்சி விட்டுட்டாண்டா என்ன செய்யுது, ஆத்தாடி இந்த அவன் நம்ம நம்மளை இது ஓடிட்டாண்டா என்ன செய்யுது அப்படின்னு பயப்படுறதுக்கு, ஏக்கா நான் நடலன்னு சொல்லாது ஏக்கா, கள்ளப்பையில் இருப்பாங்க இதுல அப்படின்றாங்க. கள்ளப்பையிலுக்கு மனசு இருக்கும், அதாவது களை வாங்குறவனுக்கு கூட எதையும் இருக்குன்னு நான் நினைப்பேன். ஏன்னு கேளுங்க, ஒரு கூட்டத்துல ஒருத்தன் வந்து ஒரு செயின் அத்துக்கிட்டு ஓடுறேன்டா, அந்த பொம்பளையோட நடவடிக்கை ஆறு என்ன ஏது எதுவுமே தெரியாம அறியாம தான் அத்துக்கிட்டு ஓடுவேன் அவன் தேவைக்கு. ஆனா இப்ப பாருங்க, ஆன்லைன்ல நான் பேசுறப்ப அந்த அப்பா அந்த திருடுறவன் கூட கேட்டுக்கிட்டு இருப்பேன். ஐயா பாவம் அந்த பொம்பளை பாவம் வடையை போட்டு மூணு உள்ளே காப்பாத்திக்கிட்டு இருக்க, அதுகிட்ட போய் கை வச்சா பெரிய பரிதாபம்ப்பா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு கடவுள் வழி விட்டுருவாரு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு நான் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு கிடக்கேன். என்னன்னு நான் சொல்றது, இதை பார்த்துட்டே நம்மகிட்ட வந்து கொள்ளையடிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சு பயப்படுறதுக்கு அந்த கொள்ளையை இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற கொள்ளைக்காரனு கூட மனசை மாத்திருங்க கடவுளு அப்படின்ற எண்ணத்துலதான் நான் உங்ககிட்ட பேசுறேங்க. நேத்து கூட வடக்கடையில ஒரு அக்கா சொன்னாங்க, ஏக்கா நான் கடையில பெரிய நகை எடுத்து போடுத்தீல, நானா நினைச்சுக்கிட்டேன், பாவம் அது வாட்டு உழைக்க கண்டு அந்த எடுத்து போட்டுச்சுதா நல்லா நல்லா இருக்கே அப்படின்னு அப்படின்னு என்ன கேட்டாங்க. எத்தனை பையன் சொல்லியிருந்தீங்களே, பதினஞ்சு பத்து பையன், இது ஒரு அஞ்சு பையன் பதினஞ்சு பையன் சொல்லியிருந்தீங்களே கண்டு.
ஏக்கா நீங்க வேற, பதினஞ்சு வேண்டாம் ஒன்று ஓ பத்த பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் எங்கே போவேன்? அது சும்மா நான் கடையில கொடுத்தாங்க, அது விளம்பரத்துக்கு எடுத்து போட்டிருந்தேன் கண்ணு அந்த அக்காட்ட விவரத்தை சொன்னேன். அந்த மாதிரி உண்மையை தேங்க சொல்லுவேன், பொய்யெல்லாம் எனக்கு இது பண்ண தெரியாது. பானு இதை சொல்லாத அப்படின்னு சொன்னாத்தே மனசுக்குள்ளே போட்டு வச்சிருப்பேன். எதையாவது சொல்றாங்க, ஏதாச்சும் சொன்னான்னு வச்சுங்க, அதை சொல்லியும் விடுவேன். அதுவும் பெரிய கோளாறு கட்டவ, அது சண்டை எடுத்து விடுறா அப்படின்வாங்க. எங்க வீட்டுக்கார ஆமா நீ சின்ன பிள்ளை உனக்கு தெரியாது, இதை சொன்னா சண்டை வரும்போது தெரியாதாக்கா எதுக்கு போய் சொல்ற அப்படின்னு என்னைப்பட்டு வைவாரு. அப்படி கொதை கட்டவங்க கூறு கட்டவங்க, கூறு கட்டதன பார்த்து நான் சொல்லுவேனே தவிர சண்டை அவங்க ரெண்டு பேரும் சண்டை விடுறது கிடக்கட்டு அப்படின்னு நினைச்சு சொல்ல மாட்டேன். ஆனா அவங்களுக்கு தோன்றது அப்படித்தானே இருக்கு. நம்ம நினைச்சு சொன்னது நம்மளுக்கு தெரியும். ஆனா மத்தவங்களுக்கு தோன்றது ஆஹ் நீ என்ன சின்ன பிள்ளையாக்கும் இதை சொன்னா சண்டை வரும்போது தெரியாதா அப்படின்னு அவங்க கேட்கறது ரைட்டு தானே. நம்மளுக்கு மூளை வளர்ச்சி கம்மியா போச்சு என்ன செய்யறது அப்படின்ட்டு இருந்துருவேன். அப்படி நடக்கிறதெல்லாம் உண்மையை தேங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன், பொய் நினைக்காதீங்க. எது எது நடக்குதோ அதைத்தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க குடும்ப விஷயங்களை இப்ப நான் வந்து பக்கத்துல ஒரு நல்லா பழகிடுறேன், அவங்ககிட்ட போய் உட்காந்து நம்ம குடும்ப விஷயத்துல பேச மாட்டோமா லாப நஷ்டத்தை. அதே மாதிரிதான் உங்க முகங்களை நான் பார்க்கல, எட்டி எட்டி ஊர்கள்ல இருக்கியே, உங்க முகங்களை பார்க்காம நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க எத்தனையோ பேர் கமாண்டில் ஏக்கா நானும் வீடு கட்டினேன், எனக்கு இப்படி நடந்துச்சு, ஏக்கா என் குடும்பத்துல இப்படி நடந்துச்சு, நிறைய பேர் என்கிட்ட பேசுறீங்க. அது என்கிட்ட பேசுற மாதிரி தான் நான் நினைச்சுக்கிருவேன். அது மாதிரி அக்கா தங்கச்சிகளாம் நினைச்சு அதிகமா பொம்பளையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கியே. நல்லபடியா பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. லைக் பண்றது எனக்கு காசுலாம் ஏறாது, லைக் பண்றதுல காசே ஏறாது நேசத்துக்கே. லைக் பண்ணீங்கன்னா என் வீடியோ இன்னும் ரெண்டு பேத்துக்கு போகும். என்னைய மாதிரி பேசுறத நாலு பேர் கேட்பாங்க, அப்படித்தேன் அதுக்கு தான் லைக் பண்ணுங்கன்றேன். நாலு பேருக்கு நாலு பேத்துக்கு போச்சுன்னா அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பரவலமாவேன், பிரபலமா அது ஆயிடுவேன். சரி லைக் பண்ணுங்க. நம்ம வேலை வெட்டியில பாக்குறேன்னா ஒரே இதை பேசிட்டு கிடக்க முடியாது, சரியா? இந்த பிள்ளை வர டிவியை கற்று வச்சுக்கிட்டு இருக்கா, சத்த தூங்கிட்டு இப்போ வேலையை பார்க்கறேன். லைக் பண்ணுங்க அத்தாக்களா.